இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெபம் கலந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் இருபத்தி ஒன்று. அரசரின் வெற்றிக்காக இறைவனுக்கு நன்றி பாடலாக இந்த திருப்பாடலானது பாடப்படுகின்றது. பதிமூன்று வசனங்களை கொண்டிருக்கின்ற இந்த திருப்பாடலை நாம் மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று முதல் ஏழு வரை உள்ள வசனங்களை முதல் பகுதியாகவும், எட்டு முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களை இரண்டாவது பகுதியாகவும், பதிமூன்றாவது வசனத்தை மூன்றாவது பகுதியாகவும் நாம் பிரித்துக் கொள்ளலாம். முதல் பகுதியிலே எவ்வாறு ஆண்டவர் தாவீது அரசருக்கு தன்னுடைய கைவன்மையை வெளிப்படுத்தினார் என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது இரண்டு கேள்விகளுக்கான பதில் இங்கே நமக்கு கிடைக்கின்றது. முதல் கேள்வி, எவ்வாறு ஆண்டவர் தாவீது அரசருக்கு தன்னுடைய கைவன்மையை வெளிப்படுத்தினார் என்று நாம் சிந்தித்தோமேயானால், திருப்பாடல் மிக அழகாக கூறுகின்றது. உண்மையில் நலமிகு கொடைகள் ஏந்தி நீர் அவரை எதிர்கொண்டீர், அவர் தலையில் பசும் பொன்முடி சூட்டினீர், அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார், நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தீர். நீர் அவருக்கு வெற்றி அளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று. உண்மையாகவே எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார். உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்க செய்தீர் என்று திருப்பாடலானது இங்கே நமக்கு விவரிக்கின்றது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை, எவ்வளவு பெரிய அற்புதத்தை தாவீது அரசருடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றியிருக்கின்றார். எதற்காக என்று நாம் கேட்கின்ற பொழுது அந்த இரண்டாவது கேள்விக்கான பதில் இங்கே நமக்கு கிடைக்கின்றது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வசனம் ஏழிலே நாம் வாசிக்கின்றோம். எதற்காக ஆண்டவர் தாவீது அரசருடைய வாழ்விலே இவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, இவ்வளவு பெரிய ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கிறார் என்றால், வசனம் கூறுகின்றது, அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கின்றார் என்று. என் அன்பிற்குரியவர்களே, தாவீது அரசர் தன்னுடைய பலத்திலோ அல்லது தன்னுடைய படைகளின் பலத்திலோ நம்பிக்கை வைக்கவில்லை. மாறாக நம்பிக்கையற்ற நிலையையும் அவர் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஆண்டவரை அவர் நம்பினார். ஆண்டவர் மீது தன்னுடைய நம்பிக்கையை நிலைநிறுத்தினார். எனவே ஆண்டவரும் தாவீது அரசருடைய குரலை ஏற்று அவருடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்கின்றார். அவர் வேண்டுவதற்கும் மேலாகவே அவர் கொடுக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் முப்பத்தி நான்கு பத்திலே வாசிக்கின்றோம், சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் இருக்கலாம், ஆனால் ஆண்டவரை நாடுவோருக்கு குறைவேதும் ஏற்படாது என்று நாம் வாசிக்கின்றோம். யாரெல்லாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு நாடுகின்றார்களோ நிச்சயமாக ஆண்டவர் அவர்களுடைய வாழ்விலே அதிசயத்தை நிகழ்த்துவார். அவர்கள் கேட்பதற்கு மேலாகவே அவர்களை அதிசயங்களை காண பண்ணுவார். இரண்டாவது பகுதியாக ஆண்டவர் எவ்வாறு தன்னுடைய எதிரி படைகளை வீழ்த்துகிறார் என்பதை பற்றி திருப்பாடல் நமக்கு விவரிக்கின்றது. உமது கை உம் எதிரிகளையெல்லாம் தேடி பிடிக்கும், உமது வலக்கை உம்மை வெறுப்போரை எட்டி பிடிக்கும். நீர் காட்சி அளிக்கும் பொழுது அவர்களை நெருப்புச் சூளை ஆக்குவீர். ஆண்டவர் சினங்கொண்டு அவர்களை அழிப்பார், நெருப்பு அவர்களை விழுங்கிவிடும். அவர்கள் தலைமுறையை பூவுலகினின்று ஒழித்து விடுவீர். அவர்கள் வழிமரபை மனு மக்களிடமிருந்து எடுத்து விடுவீர். உமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும் சதித்திட்டம் தீட்டினாலும் அவர்களால் வெற்றி பெற இயலாது. நீரோ அம்புகளை நாணேற்றி அவர்களது முகத்தில் எய்வீர், அவர்களை புறமுதுகிட்டு ஓட செய்வீர். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பார்வையில் அவருடைய எதிரிகள் யாரும் தப்பிக்க முடியாது. நம்முடைய வாழ்வில் ஏராளமான எதிரிகள் நம்முடைய வாழ்வை கேள்விக்குறியாக்கலாம், நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி நாம் நம்பிக்கையோடு மன்றாடுகின்ற பொழுது நம்முடைய எதிரிகள் அனைவரையும் அவர் வீழ்த்துகின்றார். மூன்றாவது பகுதியிலே இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரே உமது வலிமையோடு எழுந்து வாரும், நாங்கள் உமது வல்லமையை புகழ்ந்து பாடுவோம் என்று வாஞ்சையோடு அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை, மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கின்றார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றோமா? அவருடைய புகழை பாடுகின்றோமா? அவரது வல்லமையை மற்றவர்களுக்கு பறைசாற்றுகின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இன்று நம்மிடையே எதிர்பார்ப்பது நம்முடைய பொன்னையோ பொருளையோ அல்ல, மாறாக நன்றி நிறைந்த உள்ளத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நன்றியோடு ஆண்டவர் செய்த செயல்களை நாம் நினைத்து பார்க்கின்றோமா? அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த அருமையான காலை வேளையிலே இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கின்ற இந்த நேரத்திலே சிறிது நேரம் மௌனமாக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம், ஜெபிப்போமாக. எங்கள் அன்பான ஆண்டவரே, எங்களுடைய தாயாக தந்தையாக இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகின்ற தெய்வமே, இந்த புதிய நாளுக்காக, இந்த புதிய வேலைக்காக, குறிப்பாக இந்த திருப்பாடல் இருபத்தி ஒன்றுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்கள் அன்பான ஆண்டவரே, நீர் எவ்வாறு தாவீது அரசருடைய வாழ்விலே மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தினீரோ அதே போல எங்களுடைய வாழ்விலும் நாங்களும் உம்முடைய அதிசயத்தை காண செய்வீராக.
ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையற்ற நிலையை எங்களிடமிருந்து அகற்றியருளும். உம்மை போற்றி புகழவும் உம்மை நாங்கள் நன்றி பெருக்கோடு நினைத்து பார்க்கவும் எங்களுக்கு வரம் தாரும். அப்பொழுது நாங்களும் நீர் வலிமையோடு வருகின்ற பொழுது உமது வல்லமையை நாங்கள் மற்றவர்களுக்கும் பறைசாற்றுவோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.